இந்த ஊரை விட்டே ஓடலாமான்னு இருக்குதுங்க சார்.
உங்க எம்எல்ஏ யாருங்க?
எங்கள் எம்எல்ஏ யார்? சந்திரசேகர் தான் எங்கள் எம்எல்ஏ.
குடி தண்ணி வருதா இல்லையாங்க சார்? ஊருக்குள்ள சாராயம் அங்கங்க வித்தா விற்கிறாங்க சார். குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டில் சண்டையா, குடும்பத்தில் சண்டையாவே கிடக்குதுங்க சார்.
ஊரில் பிரச்சனை வந்து நாங்கள் ஒயின்ஸ் கடை எடுக்க சொல்லிட்டோங்க சார்.
சரிங்க.
அது இப்போ ஒயின்ஸ் கடை இல்லை.
ஆ,
ஆனால் இங்கே வந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க. நூற்றம்பது ரூபான்னு வீடு வீடாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
டோர் டெலிவரி பண்ணுறாங்க.
டோர்
தனக்கு கிடைத்ததை சுருட்டி கொண்டிருக்கிற அரசு தான் இன்றைக்கு இருக்கிற எடப்பாடி அரசு.
உங்களுடைய கோரிக்கைகளை, குறை நிறைகளை ஏதோ கிராம சபை கூப்பிட்டோம் உக்காந்துருந்துன்னு இல்லாமல் உங்கள் ஆலோசனைகளை நாங்கள் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஆண்களை விட தாய்மார்கள் கூட்டம் அதிகமாக இருப்பது கண்டு உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கையும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் கட்சி இல்லாதவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க? திமுகவில் உறுப்பினர் இல்லாதவங்க மட்டும் எத்தனை பேர் இருக்கீங்க? உறுப்பினர் இல்லாதவங்க தாராளம் தூக்கலாம், எங்களுக்கு வேணும். உறுப்பினர் வர்றது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. நிறைய பேர் வந்திருக்கீங்க. இப்பெல்லாம் எப்படி இருக்குங்க? சௌரியமாக இருக்கீங்களா? எப்படி?
சார் நூறு நாள் வேலை போட்டாங்க. அது இப்போ ஒரு வருஷமா எங்க பஞ்சாயத்துல முத்துக்காப்பட்டி பஞ்சாயத்துல அது கூட இல்லை.
ஆ, நூறு நாள் வேலை இல்லையே இல்லையா?
ஒரு இப்போ மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு நாள் கொடுத்தாங்க.
ஆ,
இப்போ திரும்ப ஒரு நாலு நாள் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
ஏன்னா பண்டு வரல, இது அது வரல, இது வரலங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்த காசெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல.
திமுக ஆட்சியிலெல்லாம் ரெகுலராக வந்ததில்ல?
எல்லாம் வந்தாங்க, எல்லாம் அப்பெல்லாம் காசுக்கு எல்லாம் எல்லா வேலைக்கு வேலையும் நிரந்தரமாக இருந்தது. இப்போ அதுவும் இல்லை. அது என்னன்னு தெரியல. எல்லா ஊர்லேயும் நடக்குது, ஆனால் இங்கே என்னன்னு தெரியல.
ஊரில் பிரச்சனை வந்து நாங்கள் ஒயின்ஸ் கடை எடுக்க சொல்லிட்டோங்க சார்.
சரிங்க.
அது இப்போ ஒயின்ஸ் கடை இல்லை.
ஆ,
ஆனால் இங்கே வந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க. நூற்றம்பது ரூபான்னு வீடு வீடாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
டோர் டெலிவரி பண்ணுறாங்க.
டோர் டெலிவரி பண்ணுறாங்க.
நல்லா சூப்பர்.
ரெண்டாவது விஷயம் சார், எங்கள் ப பேரனுக்கு டெங்கு காய்ச்சல் வந்துருச்சு.
ஆ ஆ,
நாங்கள் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி பெட்டில் இருந்தோம்.
சரிங்க
அப்போ வந்து அங்கே ஜிஹெச் மூலிமா யூனியனுக்கு தெரிஞ்சு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொசு மருந்து அடித்தாங்க.
சரிங்கம்மா.
பீச்சிங் பவுட்ரு எல்லாம் போட்டு பக்கத்து வீதிக்காரங்க எங்கள் வீதிக்கு அடிக்கல ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, எங்களுக்கு டீசல் வாங்கவே காசு இல்லை, டீசல் வாங்கவே காசு இல்லை, நாங்கள் எப்படி அடிப்போம், நீங்கள் காசு கொடுத்தா நாங்கள் அடிப்போம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் ம் ஆ, கொசு மருந்து அடிக்கல.
இப்போ கொசு மருந்து அடிக்கல.
குடி தண்ணி வருதா இல்லையாங்க சார்? ஊருக்குள்ள சாராயம் அங்கங்க வித்தா விற்கிறாங்க சார். குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டில் சண்டையா, குடும்பத்தில் சண்டையாவே கிடக்குதுங்க சார்.
சரி
எங்க பார்த்தாலும் சாராயம் விற்கிறாங்க சார்.
சரிங்கம்மா.
ஃபர்ஸ்ட் அதை ஒழிங்க சார், அப்புறமா பேசிக்கலாம்.
அம்மா
நல்ல தண்ணி விலைக்கு வாங்குறேங்க சார், முந்நூறுரூவா போட்டு வாங்குறோம். நல்ல தண்ணி ரெண்டு மாதம் மூணு மாதம் வர மாட்டேங்குது.
விலைக்கு. சரிங்கம்மா.
உப்பு தண்ணியே கிடையாது எங்கள் ஊருக்குள்ளே.
சரி, ஏடிஎம்கே எம்எல்ஏ கிட்ட சொன்னீங்களா?
டேங்கு நட்டு நாலு டேங்க் இருக்குதுங்க சார் ஊருக்குள்ளே. எங்கே யாருமே எங்களுக்கு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். தண்ணி கஷ்டம் தான், அங்கே இந்த ஊரை விட்டே ஓடலாமான்னு இருக்குதுங்க சார்.
உங்கள் எம்எல்ஏ யாருங்க?
எங்கள் எம்எல்ஏ யார்? சந்திரசேகர் தான் எங்கள் எம்எல்ஏ.
இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும். குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது தான் திருமண திட்டத்தை கொண்டு வந்தார், கர்ப்பிணி தாய்மார்கள் திட்டத்தை கொண்டு வந்தார், சத்துணவு திட்டத்தில் முட்டைகளை ஐந்து முட்டைகளை வழங்கி தந்தார், படிக்கிற மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர், சைக்கிள், எல்லா திட்டங்களும் திமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்டதான். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமையெல்லாம் மாறி புதுசாக ஏடிஎம்கேலேருந்து ஏதாவது ஒரு திட்டம் அறிவிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு திட்டம் கூட கிடையாது. நீங்கள் குடிக்கிற அந்த காவேரி குடிநீர் திட்டம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் நாங்கள் கொடுத்தோம். இல்லைன்னா இந்த வெயில் காலத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் படுற கொடுமைக்கு அந்த தண்ணியிலாம் குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இருக்காது. அதுவும் குறிப்பாக இந்த வருஷம் என்ன ஆகுதுன்னு தெரியல, மழையே இல்லை, குடிப்பதற்கு தண்ணி கிடைக்குமா கிடைக்காத, நம்ம எங்கெல்லாம் அலைய போகிறோம் தெரியல. காவேரியில் எந்த அளவுக்கு நமக்கு ஒத்துழைக்கிறதுன்னு தெரியல ஆறு, அதை பொறுத்து தான் நம்ம குடிப்பதற்கு தண்ணி கிடைக்கும். அந்த நிலைமையெல்லாம் இன்றைக்கு உருவாகி இருப்பதற்கு காரணம் குறிப்பாக தேவையான அடிப்படை பணிகள்லாம் செய்யாமல் இன்றைக்கு இந்த அரசாங்கம் தன்னுடைய சுயநலத்திற்காக நடத்தி கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் கூடிய விரைவில் மாற வேண்டும்.
தளபதி அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற திமுக அணி, அதே மாதிரி காங்கிரஸ் இன்னைக்கு நம்மோடு இருக்குது. மத்தியில் ஏறப்பா ஏராளமான ஊழல் செஞ்சான்னு ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் சொல்லிகிட்டே இருக்கார். ஆகவே தளபதி அவர்கள் ராகுல் காந்தியை பிரதமர் ஆகணும்னு சொல்லியிருக்காரு. ஆகவே ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், நல்ல யோகியமானவர். ஆக இரண்டு பேரும் பிரதமராகவும் முதல்வராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் செயல் வடிவம் பெறும், உங்களுடைய குறைகளெல்லாம் தீரும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.